வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் Chidambaram த்துல இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் முக்கியமா வக்ர நிவர்த்தி அடையும் சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவானின் வக்ர பயிற்சி 100க்கு 300% நல்ல விஷயங்களை கொடுக்கும் ஒரு அற்புதமான பயிற்சி அப்படின்னு சொல்லலாங்க. எல்லாமே கிடைக்குங்க, நல்லாவே கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானம் கம்மியா இருந்தவங்களுக்கு வருமானம் அதிகமாகும், வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகும். தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்க தொழில் தொடங்கலாம், அதை ஆன்லைன்லயும் தொடங்கலாம். கடன் இருந்தவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கடவுள் கொடுப்பாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வீடு, இடம், மனை, நிலம் வாங்க நினைச்சவங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உடல்நிலையும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேற என்னங்க வேணும்? வரப்போகிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சூப்பர். இந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்தி காலம் இந்த 140 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை ஏற்றிவிடும் ஏணியாக சனி பகவான் இருந்து உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அள்ளி தர போறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டமான இந்த 140 நாட்கள் அட்டகாசமான ஆரம்பம் அப்படின்னு தாங்க சொல்லணும். உண்மையாலுமே இது வரைக்கும் நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நடக்கும். ஏன்னா படாத பாடுபடுறீங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது நடக்கவே இல்லைங்க. ஏமாற்றம் எக்கச்சக்கம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே சொல்றாங்க, நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்றவங்கல்ல, எனக்கு இன்னும் நல்ல வேலையே கிடைக்கல குருஜி, எவ்வளவு நாளா நான் கால் பண்ணிட்டே இருக்கேன், எவ்வளவு நாளா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டே இருக்கேன், நிறைய இடத்துக்கு அப்ளை பண்ணிட்டே இருக்கேன், கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு எழுதிக்கிட்டே இருக்கேன், ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல எனக்கு மிஸ் ஆயிடுறேன், நல்ல வேலை எப்பதான் கிடைக்கும் அப்படின்னும் வேலை செய்யற இடத்துல ஒரே பிரச்சனைப்பா, நம்மளும் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறோம், 8 மணி நேரம்னா 10 மணி நேரம் வேலை செய்யறோம், சனி ஞாயிறுன்னு பார்க்காம ராத்திரி பகல்னு பார்க்காம கடினமா உழைச்சதுக்கு பலன் என்ன, எப்படா இந்த வேலையை விட்டு தூக்கலாம்னு எதிர்பார்க்கறாங்க. இது சரியான நேரமா, வேற இடத்துக்கு வேலைக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு போன் பண்ணி கேட்டிருக்கீங்க. ஒரு சிலருக்கு 35-40 வயசு கிட்ட ஆக போது திருமணம் நடக்கல. அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் திருமணத்துல ஏகப்பட்ட பிரச்சனை, சொந்த வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம இருக்கீங்க. ஒரு சிலர் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு டிவோர்ஸும் ஆயிட்டு இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது அப்படியே இருக்குங்க, எந்த வரணுமே சரியா கிடைக்கல, சொத்து வாங்குறதுல பிரச்சனை, சொந்தக்காரங்க கிட்ட பிரச்சனை, நண்பர்கள் கிட்ட பிரச்சனை, இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் 360 டிகிரியிலுமே உங்களை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குது. நிறைய பேர் நம்ம கிட்டே போன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. உங்க எல்லாருக்குமான தீர்வு இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியில இருந்தே ஆரம்பிக்குதுங்க. இதை எல்லாத்தையும் விட அல்டிமேட்டா 2025 மார்ச் மாசம் நடக்க போற சனி பயிற்சியில இருந்து நல்ல விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் 10வது இடத்துல வக்ரமா இப்ப இருக்கிறாருங்க. அவர் வக்ர நிவர்த்தி ஆகும் இந்த காலகட்டத்துல சச மகா புருஷ யோகம் உண்டாகும். அதனால இதுவரைக்கும் சனி பகவானால் தடைப்பட்ட பல விஷயங்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா ரிஷபராசிக்காரங்க 2020ல இருந்தே ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. அனைத்து கஷ்டங்களையும் உடைத்து தகர்த்தெறிந்து நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கும் காலகட்டமா இந்த இந்த 140 நாட்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அரசியல்வாதிகளோட தொடர்பு கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பெரிய பொறுப்புகளுடன் இருக்கும் மனிதர்களிடம் வாய்ப்பு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வேற்று மாநிலத்தவர், வேற்று இனத்தவர், வெளிநாட்டவர் கூட தொடர்பு கொள்றதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் நடக்கும். அது வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, சொத்துகள் வாங்கி குவிக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய திறமையை மேம்படுத்துறதுக்கா இருந்தாலும் சரி, படிக்கிறதுக்கா இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காரர்கள் சூப்பரா இருக்க போறாங்க. வரலாறு காணாத வளர்ச்சியை நீங்க அடைஞ்சே தீர போறீங்க. இந்த 140 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க தான் எஜமான் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா நீங்க என்ன செய்றீங்களோ அது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைச்சே தீரும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற விடாம தடுத்த யாரா இருந்தாலும் சரி, எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அது அனைத்தையுமே சனி பகவான் அடித்து துரத்தி துவம்சம் பண்ணி ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பட்டை கிளப்பும் அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுத்தே தீருவாரு. ஏகப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். இப்போதைக்கு உங்களுடைய ராசியில குரு பகவான் இருக்கிறாரு. அவர் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் பவர் அதிகம் அப்படின்ற அடிப்படையில 2025 நடக்க போற குரு பயிற்சி உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. கூடவே சனி பயிற்சியுமே ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2025 மார்ச் மாசம் சனி பயிற்சியில எந்த ராசிக்காரர்களுக்கு நல்லதை கொடுக்க போறாரோ இல்லையோ, ரிஷப ராசிக்காரர்கள் சூப்பரா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சனி பகவான் எப்பயுமே ஒரு 6 ராசிக்காரர்களை போட்டு துவச்சு எடுப்பாரு. 4 ராசிக்காரர்களுக்கு சூப்பரான அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. அந்த 4 ராசியில ஒரு முக்கியமான rasi ரிஷப rasi. ஏன்னாக்கா எப்பயுமே சனி பகவான் போகும்போது நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு போவாரு. குடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லதை கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. 2025, 26, 27 வரப்போற சனி பயிற்சி Palangal கொடுக்கும். 2027 கடைசியில ரிஷப ராசிக்காரரா புடிப்பாரு. அதனால இந்த 2.5 வருஷத்துல உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க. பணம் வேணுமா எடுத்துக்கோங்க, நல்ல வேலை வேணுமா செஞ்சுக்கோங்க, செய்யற வேலையில முன்னேற்றம் வேணுமா வாங்கிக்கோங்க, பிசினஸ் ஏதாவது தொடங்கணுமா தொடங்குங்க, செய்யற பிசினஸ்ல நல்ல லாபம் கிடைக்கணுமா பாத்துக்கோங்க, அதன் மூலமா சொத்து சேர்க்கணுமா சேர்த்துக்கோங்க, திருமணம் பண்ணணுமா பண்ணிக்கோங்க, குழந்தை பிறக்கணுமா ரெடி பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னாக்கா 2027ல இருந்து உங்களுக்கு ஏழரை ஆரம்பிக்க போகுது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய செஞ்சுதானே ஆகணும். இப்போ நீங்க சேர்க்க போற சொத்தா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், உங்களுக்கு நல்ல பேரா இருக்கட்டும், புண்ணியங்களா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைய வடிவமைக்க போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு படிக்கட்டையும் நீங்களே செதுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலகட்டத்தை நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்துல இருந்தே உங்களுக்கு நல்லது நடக்க போதுங்க. உங்களுக்கு இன்னும் முக்கியமான டீடைல்ஸ் வேணும், அடுத்த சனி பயிற்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனலை இப்போதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுடைய ராசிக்கு போடும் வீடியோவை நீங்க பாருங்க. அதுல நிறைய சூட்சமங்களை சொல்லுவோம். அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கும். அதே நேரம் என்ன சொல்றீங்க, 2027 எங்களுக்கு 7.5 ஸ்டார்ட் ஆக போதா, அப்போ அவ்வளவுதானா அப்படின்னு நினைச்சு பயப்படாதீங்க. 7.5 வருஷத்துல 8 முறை குரு பயிற்சி நடக்கும். அந்த 8 முறை நடக்கிற குரு பயிற்சியில 5 முறை உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதுல கிட்டத்தட்ட 5 முறையில இருந்து 6 முறை வரைக்கும் ராகு கேது பயிற்சி நடக்கும். இவங்கள நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால மிஞ்சி போன அந்த 7.5 வருஷத்துல ஒரு வருஷம் மட்டும் தான் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதை பத்தின விளக்கத்தை நான் சீக்கிரமா உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால எதையும் கண்டு பயப்படாதீங்க.
மனசு கலங்குச்சு, பயப்பட ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற நல்ல விஷயங்கள் கூட உங்களுக்கு தெரியாது. அதனால அட என்னடா பாத்துக்கலடா, நம்ம வாழ்க்கடா இது, நம்மளுடைய கடமைகளை நம்ம கதை கச்சிதமா செஞ்சிருவோம், முடிஞ்ச வரைக்கும் புண்ணியங்களை சேர்த்துப்போம். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க புண்ணியம் செய்யணும் அப்படின்னாக்கா பிரம்மாண்டமா லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணணும் அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. உங்க வீட்டுல சமைச்ச உணவை பேக் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற இந்த உணவுக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னாலே அவர்களுடைய வாழ்த்துக்கள் உங்களை வளர வைக்குங்க. உங்களுடைய சசமகா புருஷ யோகம் இந்த காலகட்டத்துல இந்த 140 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க, பாத்துக்கலாம். எதை பத்தியுமே நீங்க பயப்படாதீங்க. நான் இருக்க உங்களுடைய சகோதரனா நிறைய பூஜை முறைகளை நான் ஃபாலோ பண்ணுவேன். அது எல்லாத்துலயும் நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். சூரியனை கண்டதும் விலகும் பனி போல இருள் சூழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசமா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களை கஷ்டப்படுத்திய கயவர்கள் கூண்டோடு காணாமல் போகும் காலகட்டமா இந்த வக்ர நிவர்த்தி அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இது எல்லாமே ஒரு ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சரே 2025 மார்ச்சுக்கு பிறகுதான் சூப்பரா அட்டகாசமா இருக்க போது. நீங்கள் அனுபவித்த போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. எப்பா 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 ஒன்னா ரெண்டாங்க போதண்டா சாமி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட கஷ்டத்தை நீங்க ஆல்ரெடி அனுபவிச்சாச்சு. நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே பாசிட்டிவா நீங்க மாத்திக்கிற காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். உண்மையாலுமே இது உங்களுக்கான காலகட்டம். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா டப்பு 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 நடந்துகிட்டே இருக்குங்க. அணை திறந்த வெள்ளம் போல. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நடக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே அணை போட்டு மறைத்த சனி பகவான் இப்போ அந்த அணையை திறந்து விடுறாருங்க. எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே மூடப்பட்டு இருந்துச்சோ அது எல்லாமே மடை திறந்த வெள்ளம் போல உங்களுடைய வாழ்க்கையில புகுந்து உங்களுக்கு தர வேண்டிய, உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய நல்ல வேலையா இருக்கட்டும், நல்ல தொழிலா இருக்கட்டும், நல்ல லாபமா இருக்கட்டும், ப்ரொமோஷன் இன்கிரிமெண்டா இருக்கட்டும், வாழ்க்கையில முன்னேற்றமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், சொத்து சேர்க்கையா இருக்கட்டும், சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதா இருக்கட்டும், நல்ல படிப்பா இருக்கட்டும், வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறதா இருக்கட்டும், கவர்மெண்ட் வேலை செய்யறதா இருக்கட்டும், பிடிச்ச ஊருக்கு இன்ப சுற்றுலா போறதா இருக்கட்டும், பிடிச்ச கோயிலுக்கு ஆன்மீக சுற்றுலா போறதா இருக்கட்டும், பிடிச்ச நண்பர்களிடம் பேசுறதா இருக்கட்டும், பிடிச்ச கம்பெனில வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், பிடிச்ச வேலைக்கு நீங்க போறதா இருக்கட்டும், கை நிறைய சம்பளம் வாங்குறதா இருக்கட்டும், பிடிச்ச ஆளு கூட நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், பிடிச்சவங்களே உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், உங்களுடைய தொழில அபரிவிதமான முன்னேற்றத்தையும் பல மடங்கு லாபத்தையும் உங்களுடைய கையில எடுத்து பாக்குறதா இருக்கட்டும், எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சூப்பரா நடக்க போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ருசிச்சு பார்க்கும் காலகட்டமா இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியில பாய்ந்து உங்களை செழுமைப்படுத்த போது, உங்களை சிறப்பா வாழ வைக்க போது அப்படின்னு சொல்லலாம். இப்போ எல்லாமே உங்களுக்கு துணையா இருக்க போது. சனி பகவானா உங்களுக்கு துணையா இருக்க போறாரு. இப்போதைக்கு குரு பகவான் உங்களுக்கு துணையா இல்லாம இருந்தா கூட அவரும் 2025 மே மாசத்துக்கு பிறகு அட்டகாசமான இடத்துக்கு வராரு. அவர் பார்வையா இருக்கட்டும், அவர் இருக்கும் இடமா இருக்கட்டும், ஸ்தான பலம் பார்வை பலம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டுமே உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்காத பல நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா ரிஷபராசிக்காரங்க யாருமே அவ்வளவு சந்தோஷமா இல்ல. என்ன சொல்றீங்க, நானும் உண்மையாலுமே ஜாலியா இருக்கா அப்படின்னாக்கா இந்த வீடியோ உங்களுக்கு இல்ல.
யாரெல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்சீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானின் வக்ர பயிற்சி காலகட்டத்துல சூப்பரா இருக்க போறீங்க. இந்த 140 நாட்களை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வேலை இல்ல அப்படின்னு கேட்டவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய நிறைய நிறையவே இருக்குங்க. வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகும். வேலை தேடுறவங்களுக்கு உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு உதவியா இருப்பாங்க, வேலையை வாங்கி கொடுப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நீங்க வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்ல பிடிச்சவங்களோட நீங்க வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு கொடுக்கக்கூடிய கம்பெனில இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாடு போயிட்டு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குங்க. அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். இன்னும் சிலர் அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுதிருக்கீங்க, ஆனா கிடைக்கல. ஆனா இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த 140 நாட்கள்ல என்னென்ன எக்ஸாம் எல்லாம் வருதோ அப்ளை பண்ண சொல்றாங்களோ அதை எல்லாத்தையுமே அப்ளை பண்ணுங்க, பிராக்டிஸ் பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க, தேவைப்பட்ட கோச்சிங் கிளாஸ் போங்க. ஏன்னா அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா அவர் தான் ஒரு மனிதனுடைய ஆயுட்காரகன், தொழிற்காரகன். நீங்க விதைத்த விதையை இந்த காலகட்டத்தில் அறுவடை செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கை சூறாவளியில மாட்டின குடிசை போல சிக்கி சின்ன பின்னமாச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படிதாங்க இருந்துச்சு உண்மையாலுமே உங்களுடைய வாழ்க்கை. படாத பாடு இல்ல, அனுபவிக்காத பிரச்சனைகள் இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல, ஏமாறாத இடமே இல்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல நீங்க ஏமாந்திருப்பீங்க. பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் வளர்ச்சி அடையில மேல போல பற்றாததுக்கு உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸ்ல அதுல பாதாளத்துல உங்களை கொண்டு போய் உங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுடுச்சு அப்படின்னு தாங்க சொல்றோம். கூட பழகுனவங்களா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், கூட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், அவங்க அவங்க சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. உங்ககிட்ட இருந்த பணமா இருக்கட்டும், உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு வேலையை முடிச்சுக்கணும் அப்படின்றதா இருக்கட்டும், உங்ககிட்ட நல்லா பழகுவாங்க, அவங்க வேலை முடியும், உங்களை டமால் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால ஏற்றி விட்ட ஏணி போல அதே இடத்துல இருக்கிற ஒரு முக்கியமான rasi எப்பதாங்க நல்ல காலம் வரும் அப்படின்னு நீங்க நிறைய நேரம் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. உங்களுக்கும் நல்லதை கொடுக்கணும் இல்லையா? அது எல்லாமே இப்ப மாறப்போகுது. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. புண்பட்ட நெஞ்ச, உங்களுடைய மனச மருந்து போட்டு குணப்படுத்தும் விதமாக சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்துல செஞ்சே தீருவாருங்க. அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கலாம், நல்ல தொழில் அமைறதா இருக்கலாம், வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதா இருக்கலாம். அது ப்ரொமோஷனா இருக்கலாம், இன்கிரிமெண்டா இருக்கலாம், டிரான்ஸ்பரா இருக்கலாம், புதிய ப்ராஜெக்ட்டுக்கு பொறுப்பை கொடுக்கறதா இருக்கலாம். எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க. உண்மையாலுமே சொல்றேன், சும்மா வந்தோமா வேலை செஞ்சோமா போனோமா அப்படின்னு இல்லாம சாதித்து காட்டும் காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வேலையில உங்களுடைய முழு உழைப்ப போடுவீங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்னதான் வேலை செஞ்சா என்ன கட்சியில போகுது, ஏதோ நம்ம வந்தோமா லைட்டா ஒரு 8 மணி நேரம் வேலையை செஞ்சோமா போனோமான்னு இருப்போம் அப்படின்னு இல்லாம இந்த காலகட்டத்துல இது என்னுடைய வேலை, நான் செஞ்சே தீரணும், நான் எந்த அளவுக்கு செய்யறேனோ அதனுடைய பலன் கையில கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே புரிஞ்சுக்கும் காலகட்டம் இது. அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திய வேர்வைக்கும் உழைப்புக்குமான பிரதிபலனை இந்த காலகட்டத்துல கொடுத்தே தீருவார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதனால இந்த 140 நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையின் அட்டகாசம் ஆரம்பிக்க போகுது. சிறப்பான வளர்ச்சியை நீங்களே பார்க்க போறீங்க. அதிரி புதிரியான அமர்க்கலமான பல நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், 60ஆம் கல்யாணமா இருக்கலாம், 80ஆம் கல்யாணமா இருக்கலாம், வீட்டுல வளகாப்பு நடக்கிறதா இருக்கலாம், ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கலாம், கிரக பிரவேசம் பண்றதா இருக்கலாம், பூமி பூஜை பண்றதா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அதனுடைய அடிப்படையில நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செகண்ட் நான் கடவுள்கிட்ட உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஏன்னா நீங்கள் அனுபவிச்ச கஷ்டங்கள் அந்த அளவுக்கு, அந்த கஷ்டங்களையும் அனைத்து தடைகளையும் உடைத்து சந்தோஷம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல நீங்க பார்த்தே தீரணும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா நீங்க எல்லாம் எப்போ சூரிய உதயத்துக்கு 36 நிமிஷத்துக்கு முன்னாடியே எழுந்திருக்கிறீங்களோ அப்ப எல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல அறிவுரைகள், சிறந்த ஐடியாக்கள் உங்களுக்கு தோன்றும். அது எல்லாத்தையுமே ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கிட்டு அதுல இருக்க நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில கட்டாயமா நல்லது நடக்கும். வேலை இல்ல அப்படின்னு வெயிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா நல்ல வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை, கை நிறைய சம்பளத்துல, மிகவும் உயர்ந்த பதவியில, மிகவும் பெரிய அலுவலகத்துல, கம்பெனில, இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா 2025-26 நீங்க சேர்க்க போற பணம், சொத்து தாங்க நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். போதுங்க, ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு, கொஞ்ச நாள் சந்தோஷமா இருப்போமே. சந்தோஷமா இருக்க போறீங்க. வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா? யாராவது உங்களுக்கு பயங்கரமா தொல்லை கொடுத்தாங்களா? அவங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுவாங்க, வேற கம்பெனிக்கு போயிருவாங்க. ஒருவேளை அவங்க நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்தா கூட அவங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்களுடைய பவர் இந்த காலகட்டத்துல அதிகமா இருக்கும். அது உங்களுடைய ஞாபக சக்தி திறனா இருக்கட்டும், வேலை செய்யறதுல வேகமா இருக்கட்டும், சிந்திக்கிறதுல சாதுரியமா இருக்கட்டும், பேசுறதுல இருக்கிற அட்ராக்ஷனா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு சூப்பரா தூளா இருக்க போதுங்க. இது வரைக்கும் நீங்க பணத்தை பின்னாடி தேடி ஓடி போயிருப்பீங்க. இனிமே பணம் உங்களை தேடி ஓடி வருங்க. நீங்க உங்களுடைய வேலையை மட்டும் கதை கச்சிதமா செஞ்சீங்கன்னா போதும், சனி பகவான் அவர் இஷ்டத்துக்கு உங்களுக்கு பணத்தை கொடுத்து தீருவார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது வரைக்கும் நீங்க நினைச்சு தப்பா போன ஃபெயில் ஆன விஷயங்கள், ஐடியா எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. முக்கியமா வேலை விஷயத்துல வெளிநாடு போகணும்னு நினைச்சவங்களுக்கு அதிரி புதிரியான அமர்க்கலமான காலகட்டம் இந்த சனி பகவானின் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுல மட்டும் தான் வேலை கிடைக்குமா, இங்க எதுவும் கிடைக்காதா, ஏதாவது தொழில் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னாக்கா தாராளமா பண்ணலாம். நீங்க செய்யற உங்களுடைய தொழிலை ஆன்லைன்ல எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம்னு பாருங்க. உண்மையாலுமே சொல்றேன், இன்னும் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா யாரும் கடைங்களுக்கு நிறைய போக மாட்டாங்க. எல்லாமே ஆன்லைன்ல வந்துச்சு. இப்ப சாப்பாடே வந்துச்சுங்க, ஆடை அணிகலன்கள், தங்க நகைகள், கார், பைக் எல்லாமே ஆன்லைன்ல வந்துச்சு. அதனால உங்களுடைய தொழிலை நீங்க ஆன்லைனுக்கு கொண்டு போங்க. அதனால கடலாம் வைக்க வேணாமா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. என்னதான் நீங்க ஆன்லைன்ல ஒரு பொருளை நீங்க சேல் பண்ண அப்படின்னா கடன்றது இருக்கணும். ஒரு சிலர் சின்னதா இப்ப ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா வீட்லயே வச்சே ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், தேங்காய் நாறு, வேப்பங்குச்சி, இந்த கொட்டாங்குச்சி, தேங்காய் கொட்டாங்குச்சி, தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, அதை எரிய வச்சு அதை தூளாக்கி சார்கோலு, ஆட்டு புழுக்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டுல குக் கிராமத்துல இருக்கிற நிறைய இளைஞர்கள் ஆன்லைன்ல வித்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணி லட்சக்கணக்குல ஏன் கோடி கணக்குல கூட ஒரு சிலர் சம்பாதிக்கிறாங்க. என்கிட்ட பேசியும் இருக்காங்க. அதனால ஆன்லைன்ல எந்த விஷயம் இப்போ இம்பார்ட்டண்டா இருக்கு அப்படின்னு பாருங்க. வீட்லயே கூட வச்சு நீங்க பண்ணலாங்க. ரீசெண்டா ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசி இருந்தாரு. குருஜி, நீங்க சொன்ன மாதிரி நான் ஆன்லைன்ல இப்ப நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு டிஷர்ட் 50 ரூபாய் அப்படின்னு வாங்கி 250 ரூபாய்க்கு நான் ஆன்லைன்ல விற்கிறேன். அதே டிஷர்ட் கடைகள்ல 400 ரூபாய் 500 ரூபாய்ன்னு விற்கிறாங்க. ஏன் 1000 ரூபாய் வித்தாலும் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா அதனுடைய மேனுபேக்சரிங் காஸ்ட் அவ்வளவுதான். அதை நான் டைரக்டா ப்ரொடக்ஷன் பண்ற கம்பெனில இருந்த எடுத்து நான் சேல் பண்றேன், எனக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கு. நீங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவ்வளவுதாங்க விஷயம் எல்லாமேங்க. இன்னைக்கு கிளவுட் கிச்சன் அப்படின்ற மாதிரி ஆன்லைன்ல உங்களுக்கு தேவையான ஃபுட்டை சேல் பண்றாங்க, சாப்பாடை சேல் பண்றாங்க, விற்கிறாங்க. ஆனா அவங்க வீட்லயே தான் செய்யறாங்க. உணவு சுவையா இருக்கு அப்படின்னாக்க ஹோட்டல் எவ்வளவு பெருசுன்னு பார்க்கவே மாட்டாங்க. உணவு டேஸ்டா இருக்கா, உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சாப்பிட்டா வயிறுல உபூசம் இல்லையா, அவ்வளவுதான் தூள். சூப்பரா செய்யலாங்க. உங்ககிட்ட இருக்கிற திறமைய இந்த காலகட்டத்துல பணமா மாத்துறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா ஆன்லைனுக்கு உங்களுடைய தொழிலை கொண்டு போங்க, அதை பத்தி கத்துக்கங்க. சரி, ஓகே, வருமானம் வந்துச்சு, வேலை வந்துச்சு, தொழில நல்லா முன்னேறோம், அப்புறம் திருமணம் தான், வேற என்ன. இந்த காலகட்டம் அட்டகாசமா அற்புதமா தூளா இருக்க போதுங்க. சுபமங்கல நிகழ்ச்சிகள், சுபமங்கல ஓசைகள் உங்க வீட்டுல ஒலிக்குங்க. அதுக்கப்புறம் குழந்தை, உங்களுடைய வம்சம் தழைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பேரு, குருஜி நான் அந்த மாதிரி ஒரு இடம் வாங்கலாம்னு இருக்கேன், நான் ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன், ஒரு வீடு வாங்கலாம்னு இருக்கேன். ஆனா எல்லாருமே சொல்றாங்க உங்களுக்கு எல்லாம் கட்டாயமா வீடு இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சொந்த வீடு இல்லைங்க அப்படின்னு கேட்ட உங்களுக்கு இது அற்புதமான காலகட்டங்க. சொந்த வீடு, நிலம், மனை அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. உங்களுக்காக ஒரு சின்னதாவது குறைந்த செலவுலையாவது ஒரு வீடு நீங்க அமைச்சுப்பீங்க. இன்னும் நிறைய பேரு எக்கச்சக்கமா கடன் இருக்குங்க, கடன் எப்பங்க அடையும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உடம்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா வரப்போற 2.5 வருஷத்துல நீங்க சம்பாதிக்கிற பணத்தை வச்சு உங்களுடைய கடனை அடைச்சிடலாம். ஒருவேளை இது வரைக்கும் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அந்த உடல்நிலையும் இந்த காலகட்டத்துல சரியாக போகுது. தூளா இருக்க போறீங்க. இப்போத்துல இருந்து மார்ச் மாசம் வரைக்கும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சி இந்த காலகட்டத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும். இதை விட அல்டிமேட்டா மார்ச் மாசம் கடைசியில வரப்போற சனி பகவானின் பெயர்ச்சி விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நடத்தி கொடுப்பாருங்க. அதை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்க ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.